வருது tenth maths எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஒன்று ஏழு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். X square plus twenty x plus thirty six divide by x square minus three x minus twenty eight minus x square plus twelve x plus four divide by x square minus three x minus twenty எயிட்டை காண்க. இப்போ நமக்கு ரெண்டு விகிதமுறு கோவை கொடுத்துட்டாங்க. இந்த விகிதமுறு கோவையிலேருந்து இதை கழிச்சு வர மதிப்பு என்ன அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு இதை நம்ம மாற்றி எடுத்து எழுதிட்டு ஒன்று ஒன்று த தனித்தனியாக காரணிப்படுத்த போகிறோம். தனித்தனியாக காரணிப்படுத்தி இதுக்கான மதிப்பு என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ கொஷின் எடுத்து எழுதியாச்சு. X square plus twenty x plus thirty six divide by x square minus three x minus twenty eight. இப்போ இந்த ரெண்டு பக்கமும் பாருங்கள், சேம் நமக்கு அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? அடிமானம் ஒரே மாதிரி இருந்தால் அடுக்கு ப்ளஸ்னா ப்ளஸ்ஸு, மைனஸ்னா மைனஸ், கூட்டல் இல்லை கழித்தல் பண்ணிக்குவோமா? அப்போது ஈக்குவல் என்ன பண்ணலாம்? அடிமானம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால மேலே வந்து மைனஸ் இருக்கா, அப்போ கழிச்சிக்கலாம். இடம் இருந்தால் நேராக எழுதிக்கோங்க, இல்லை கீழே எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இருபது எக்ஸு ப்ளஸ் முப்பத்தி ஆறு. இங்கே ப்ளஸ்ன்னு குறி இருந்துச்சுன்னா ப்ளஸ்ன்னு எடுத்து எழுதி அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. பட் இங்கே இருக்கிறது மைனஸ்ஸு. அப்போ மைனஸ் ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பன்னிரெண்டு எக்ஸு ப்ளஸ் நாலு. ஏன்னா மைனஸை கொண்டு உள்ளே பெருக்கும் போது குறி மாறும். அதே ப்ளஸ்ஸை கொண்டு பெருக்கும் போது என்ன இருக்கோ அது அப்படியே வந்துடும். சரிங்களா? அதுக்காகத்தான் டிவைட் பை அடிமானம் என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸு மைனஸ் இருபத்தி எட்டு. சரிங்களா? இப்போ ஈக்குவல் ஃபஸ்ட்டு இந்த இந்த காரணி அப்படி இருக்கட்டும். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இருபது எக்ஸு ப்ளஸ் முப்பத்தி ஆறு. மைனஸ் கொண்டு உள்ள பெருக்கலாமா? Plus into minus minus x square plus into minus minus பன்னிரெண்டு x plus into minus minus நாலு divided by x square minus மூணு எக்ஸு மைனஸ் இருபத்தி எட்டு. சரிங்களா? ஈக்குவல் இப்போ என்ன கேன்சல் ஆகும் பார்க்கலாமா? இப்போ ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயருக்கும் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆகிடுமா? ப்ளஸ் இருபது எக்ஸ் இருக்குது, மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸ் இருக்குது, கழிச்சா என்ன வரும்? இப்போது கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போ ரெண்டு விகிதமுறு கோவை இருக்குது. இங்கே பாருங்கள், நமக்கு ரெண்டு பக்கமும் அடிமானம் வந்து ஒரே மாதிரி இருக்கா? அப்போ அடிமானம் ஒரே மாதிரி இருந்தால் மேலே இருக்கிறத வந்து ப்ளஸ்னா ப்ளஸ்ஸு, மைனஸ்னா மைனஸ்ஸு எடுத்துப்போமா? அப்போது இங்கே இடம் இருந்தால் இங்கே எழுதிக்கோங்க, இல்லை கீழே எழுதிக்கோங்க. இப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இருபது எக்ஸு my plus முப்பத்தி ஆறு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இங்கே மைனஸ் இருக்குது, இப்போ மைனஸ் ப்ராக்கெட்டில் எழுதிக்கலாம். ப்ளஸில் இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம ப்ளஸ்லேயே நம்ம எடுத்து எழுதிக்கலாம், நம்ம குறி மாறாது. மைனஸில் இருக்கும்போது குறி உள்ளே மாறுமா? அப்போ என்ன ஆகும்? மைனஸ் இப்போ உள்ளே எடுத்து பெருக்கும் போது நம்ம ப்ளஸ் இந்த ப்ளஸ் இல்லை மைனஸ்னால் மைனஸில் மாறும்.
அப்போது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பன்னிரெண்டு எக்ஸு ப்ளஸ் நாலு divide by x square minus மூணு எக்ஸு மைனஸ் இருபத்தி எட்டுன்னு வருமா? ஈக்குவல். இப்போது இந்த டேர்ம் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம் அந்த காரணியை. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இருபது எக்ஸு ப்ளஸ் முப்பத்தி ஆறு. மைனஸை உள்ளே கொண்டு பெருக்கும் போது ப்ளஸ்ஸாக கட்டாமலாம் மைனஸாக மாறிடுமா? அப்போ என்ன வரும் முன்னாடி? மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், ஏன்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு divided by x square minus மூணு எக்ஸு மைனஸ் இருபத்தி எட்டுன்னு வருமா? ஈக்குவல். இங்கே பாருங்க, plus x square minus x square ரெண்டு கேன்சல் ஆயிருமா? ப்ளஸ் இருபது எக்ஸு மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸு கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் எட்டு எக்ஸ் வருமா? ப்ளஸ் முப்பத்தி ஆறு மைனஸ் நாலு கழிச்சு முப்பத்தி ரெண்டு வரும். பெரிய கணக்குறி ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் முப்பத்தி இரண்டு டிவைட் பை கீழே என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸு மைனஸ் இருபத்தி எட்டு. சரிங்களா? இப்போ நமக்கு காரணி மெத்தட் இல்லை. இது வந்து காமனாக என்ன வெளியெடுக்க முடியும்? எட்டு வெளியெடுக்க முடியுமா? இப்போ எட்டு எடுத்துட்டா உள்ள என்ன வரும்? எக்ஸ் மட்டும்தான் வரும். எக்ஸ்க்கு முன்னே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறது அர்த்தம். இப்போ ஒன்று இன்ட்டு எட் எட்டு எட்டு எக்ஸ் அப்படியே வந்துடும். ப்ளஸ் முப்பத்தி ரெண்டில் எத்தனை எட்டு இருக்குது? நாலு எட்டு இருக்குது. சரிங்களா? டிவைட் பை இது காரணி மெத்தடில் இருக்கா? அப்போது பெருக்குன்னா இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று. இப்போ ஒன்று இன்ட்டு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் இருபத்தி எட்டு. இங்கே இருக்குது மைனஸ் மூணா? அப்போ மைனஸ் மூணு. பெருக்குனா மைனஸ் இருபத்தி எட்டு வரணும், கூட்டினால கழிச்சாலும் மைனஸ் மூணு வரணும். இப்போ என்ன பண்ணலாம்? ஏழுனா இருபத்தி எட்டா, ரெண்டுத்துக்கும் மைனஸ் இருக்குது. அப்போ பெரிய எண்ணுக்கு மைனஸ் கொடுத்துடலாம். மைனஸ் ஏழு இன்ட்டு ப்ளஸ் நாலு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஏழு இன்ட்டு நாலு இருபத்தி எட்டு, மைனஸ் ஏழுலேருந்து ப்ளஸ் நாலு கழிச்சா என்ன வரும்? மைனஸ் மூணு. ஏன்னா பெரிய எண்ணுக்கான குறி மைனஸ், அப்போ மைனஸ் மூணு. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ என்ன வரும்? இங்கே எதனா நம்பர் இருந்துச்சுன்னா வகுத்து எழுதுவோம், எந்த நம்பருமே இல்லை. இப்போ எக்ஸு அப்படி போட்டுக்கலாமா? எக்ஸு மைனஸ் ஏழு இன்ட்டு எக்ஸு ப்ளஸ்ஸு நாலு. காரணி பற்றி எடுத்து எழுதியாச்சா? இப்போ ப்ளஸில் இருக்கிற எக்ஸ் ப்ளஸ் நாலு, சரி பெருக்கில் இருக்கிற எக்ஸ் ப்ளஸ் நாலுக்கும் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் ப்ளஸ் நாலு கேன்சல் ஆகிடுமா? மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் கேன்சல் ஆகிடும். மீதி என்ன வரும் நமக்கு? எட்டு divide by x plus x minus seven வரும். இப்போ இதுக்கான ம இதுக்கான ஆன்சர் நமக்கு எட்டு டிவைட் பை எக்ஸ் மைனஸ் ஏழு. சரிங்களா?